ஹே ராகவா, ராவணனைப் போல் அநேக விதமான பிரபலமான பகைவர்களையும் அனாயாசமாகவே ஜெயித்து விடலாம். அதற்கு அந்தரங்கமான ஓர் உபாயத்தை சொல்கிறேன், நீ கேள். அது ஒரு ஸ்தோத்திரமாகும். அதற்கு ஆதித்ய ஹிருதயம் என்று பெயர். சூரியன் என்ற தேவதையை திருப்தி செய்து வைத்து அதன் மூலம் சூரிய மண்டலத்தின் நடுமத்தியில் பிரகாசிக்கின்ற சகுண பிரம்மமான பரமேஸ்வரனுடைய பிரசாதத்தை சம்பாதித்து கொடுத்து அதிலிருந்து ஹிருதய குகாவாசியான நிர்குண பிரம்ம சாட்சாத்காரத்திற்கு காரணம் ஆகிறபடியால் இந்த ஸ்தோத்திரத்திற்கு ஆதித்ய ஹிருதயம் என்ற பெயர் வழங்கி வருகிறது. பாராயணம் செய்கிறவர்களுக்கு கூட மகா புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. மகா பாபிகளையும் பரிசுத்தம் செய்து வைக்கக்கூடியது. வேதத்தை போல் நித்தியமானது, மிகவும் ரகசியமானது. ஆகிலும் ராமா, உன் விஷயத்தில் அதை பகிரங்கமாகச் சொல்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் இது சிந்தாமணி ரத்தினம் போல் இருந்து வர வேண்டியது மிகவும் அவசியமானது. ஒவ்வொரு மனிதனும் இதை நித்திய கர்மாவாக கருதி ஜபம் செய்ய வேண்டும் என்பதாக 3 மற்றும் 4ஆம் ஸ்லோகங்களின் தாத்பரியம் அமைகிறது. நாளைய நிகழ்வில் நாம்